Hi Thanjavur database viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேறு யாரும் இல்லை, Vsafe அப்படின்னு ஒரு லாக்கர் பிராண்டோட founder and CEO mister Vignesh சாரை பற்றி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ப்ராடக்டான Vsafe பற்றியும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், Vignesh அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
Thank.
Vsafe அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்குள்ளே வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு, நீங்கள் எப்படி வந்தீங்க?
சின்ன வயசில் ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் இன்ட்ரெஸ்டிங்லி ஒரு நாள் வந்து லைப்ரரியில் வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் புக். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே அந்த புக்கில் என்ன இருந்துச்சுன்னா, இந்த புக்கை இப்போ நீங்கள் வெளிச்சத்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரே ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புக்கே ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. புக்கோட நேம் வந்து எடிசனும் அவருடைய கண்டுபிடிப்புகளும்னு சொல்லிட்டு. அந்த புக்கை படித்து முடிக்கும் போது ஓகே, நாமளும் பெருசானா இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணணும், இனோவேட்டிவாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. But after bachelors engineering, masters micro electronics முடிச்சதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் தான் கேரியர் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு ஒரு 15 இயர்ஸ் இந்தியாவில், சிங்கப்பூரில், பிரேசில் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I started my own company Thumbikai Vishnu solution சொல்லிட்டு. அதில் வந்து we are developing innovative products.
Vsafeனா ஆக்சுவலாக என்ன சார்? Vsafe வந்து என்ன பண்ணுது?
So after 15 years of experience என்ன பண்ணோம்னா, ஓகே நம்ம ப்ராடக்ட் தான் டெவலப் பண்ண போகிறோம், we want to be like a Sony, Philips அந்த மாதிரி ஒரு கன்சூமர் எலக்ட்ரானிக்ஸ் பிராண்டாக இருக்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராடக்ட் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணும்போது ஐ மெட் அ பர்சன். அவர் என்ன சொன்னாருன்னா, அவரோட லைஃப் டைம் சேவிங்ஸ் 30 இயர்ஸ் அவரோட பொண்ணுக்காக சேர்த்து வச்சிருந்த மொத்தத்தையும் he lost in a day. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தோணுச்சு இது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ரீசன் என்னன்னா, இன்னுமே நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, கிச்சன் வெசல்ஸ்லேயும் நம்மளோட பெட்டுக்கு அடியிலையும் ஸ்டோர் பண்ணுறோம் நம்மளோட லைஃப் டைம் சேவிங்ஸை. ஸோ இதனால இது மட்டும் இல்லை, நம்ம புத்திசாலித்தனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓகே நம்ம வீட்டில் இருக்க வேல்யூபிள்ஸ்லாம் சேஃபாக இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். பட் ப்ராப்ளம் என்னன்னா, now thieves are becoming smart. ஒரு சிசிடிவி கேமரா எப்படி பைபாஸ் பண்ணணும், ஒரு சிசிடிவி கேமராவுக்கு முன்னாடி எப்படி மாஸ்க் போட்டுட்டு வரணும், எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. மோரோவர் சிசிடிவி கேமராங்கிறது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, it become an evidence. Once incident happen ஆனதுக்கப்புறம் அதை ஒரு எவிடன்ஸாக தான் யூஸ் பண்ண முடியுது. நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம், ஓகே இதெல்லாம் தான் ப்ராப்ளம், இதை சால்வ் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எந்த சொல்யூஷனும் இல்லை, நம்ம ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணலாம். அதுதான் Vsafe. விசேஃப்ங்கிறது ஒரு ஸ்மார்ட் லாக்கர். அது எந்த அளவுக்கு ஸ்மார்ட்னா, அதோட ஓனரை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண அலோவ் பண்ணும் அதில் இருக்க வேல்யூபிள்ஸை. அதை தாண்டி வேறு யாருக்குமே ஈவன் அவங்க அட்டம் பண்ணால் கூட, ஒரு சின்னதாக நவுத்த ட்ரை பண்ணாலோ உடைக்க ட்ரை பண்ணாலோ வேறு எந்த வகையில் அவங்க முயற்சி செஞ்சாலுமே அவங்களோட யூசருக்கு இமீடியட்டாக அலர்ட் பண்ணிடும். அந்த Vsafe use பண்ணுறவங்க அவங்கள தாண்டி வேறு யாருமே அந்த வேல்யூபிள்ஸை யூஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு சேஃப்டியான பிளேஸை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் Vsafe.
Sir ஆக்சுவலாக Vsafe பற்றி சொன்னப்பே எனக்கு நிறைய ஆச்சரியமாக இருந்துச்சு. Vsafe வந்து ஒரு திருட்டுக்கான அட்டம் பண்ணால் கூட அது வந்து உங்களுக்கு அலர்ட் கொடுத்துரும், நோட்டிஃபிகேஷன் கொடுத்துரும், அதில் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு தமிழ்நாட்டில் எந்த ரீஜனில் வேணால் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், ஸ்டார்ட் அப்பாக நீங்கள் செஞ்சுருக்கலாம். பட் குறிப்பாக வந்து தஞ்சாவூரில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான உங்களோட ஐடியாலஜி எப்படி வந்தது ஆக்சுவலி?
ஜியோ லொக்கேஷனுங்கிறது ஒரு மேட்டர் இல்லைங்கிறது I strongly believe. Moreover எங்களுக்கு இந்த கொஷின் வந்து அடிக்கடி we are facing it. எப்போல்லாம் நாங்கள் இன்வெஸ்டர்கிட்ட போய் பிச் பண்ணுறோமோ அவங்களோட முதல் கொஷின் IoT product from Thanjavur இப்படி தான் இருக்கும் கொஷின். என்னோட ஆன்சர் யூஸ்வலாக என்னவா இருக்கும்னா, சார் நீங்கள் வந்து தஞ்சாவூரை பாருங்கள், 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளோ பெரிய ஒரு ஆர்கிடெக்ட் மார்வலஸ் இங்கே செஞ்சு காட்டிட்டாங்க. ஸோ 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அப்படி ஒரு ப்ராடக்ட் பண்ணும்போது இப்போ நம்மளால் பண்ண முடியாதாங்கிறது தான் என்னோட கொஷினாக இருக்கும். ஸோ அதுதான் we are strongly believing. என்ன எங்களை டீமில் உங்க எல்லாருமே we are believing we can make such a technological product from Thanjavur. அதில் எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை. We already made it and it's proved. No anyone can make any such a product from anywhere in the world. Even நீங்கள் சோனி எடுத்தாலும் சரி, நோக்கியா நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஃபின்லாண்டில் ஒரு சின்ன கிராமத்தில் ஆரம்பிச்சது தான். ஏன்னா நோக்கியா சொல்கிறேன்னா என்னோட first company I was working for Nokia. So அவங்களோட ஹிஸ்ட்ரிலாம் பார்க்கும்போது ஓகே, ஜியோ லொக்கேஷனும் எதுவுமே மேட்டர் இல்லை. மேட்டர் என்னன்னா people who are working in the product அவங்களோட பிலீஃபும் அவங்களோட எக்ஸ்பர்டீஸும் தான் முக்கியம். எங்களுக்கு வந்து அது ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோம். இங்கே தஞ்சாவூரில் இருக்க பீப்புளை வச்சு we can make such a product. இந்த ப்ராடக்டை வந்து எங்களோட ஃபண்டோட மட்டும் நாங்கள் டெவலப் பண்ணல, நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. நாங்கள் வந்து டான்சீட் 4.0ன்னு சொல்லிட்டு அது one of the winner and we received fund from our chief minister. அடுத்து வந்து நிதி பிரயாசின்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்டு, ஸோ அதுவும் இந்த ப்ராடக்ட்காக எங்களுக்கு கிடச்சிது. இதெல்லாம் இருந்ததுனால தான் எங்களால் we able to develop such a product from Thanjavur. And moreover எங்களோட இன்குபேஷன் சென்டர் ஃபர்ஸ்ட் டிபிஐ சாஸ்திரா அவங்களோட ஒரு அட்வான்ஸ்டு லேப் இல்லைன்னா எங்களால் இவ்வளோ ஒரு டெக்னாலஜிக்கல் ப்ராடக்ட் தஞ்சாவூர்லேருந்து டெவலப் பண்ணியிருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டிபிஐயோட லேப் வந்து played very important role for us.
Sir super. ஆக்சுவலாக வந்துட்டு தஞ்சாவூரில் இந்த மாதிரி ப்ராடக்ட் லான்ச் ஆகிறதே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்துட்டு குளோபல் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. தஞ்சாவூர் கஸ்டமர்ஸ் மட்டும் இதை யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு எனக்கு நான் நினைக்கிறேன். இது வந்து யார் யாருக்கெல்லாம் போய் ரீச் ஆகணும், இது யாருக்கிட்ட இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், இதை எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணலாம், இதோட யூஸ் கேசஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் ப்ரீஃபாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த ப்ராடக்ட் நாங்கள் டெவலப் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போகும்போது எல்லாருக்குமான என்ன கொஷின் இருந்துச்சுன்னா, ஓகே இது வந்து ஒரு ஹை டெக்னாலஜி ப்ராடக்ட், இது வந்து ஒன்லி ஃபார் டெக்னாலஜி பீப்புள். அப்புறம் சில பேர் என்ன யோசிச்சாங்கன்னா இது வந்து ஒன்லி ஃபார் ரிச் பீப்புள் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஃபர்ஸ்ட் திங், எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும். இந்த cost of the product is just below 30,000. உங்களோட அரை பவுன் தங்கம் வாங்குற காசோட கம்மி தான் இது.
செகண்ட் வந்து இவ்வளோ டெக்னாலஜி இருந்தாலும் இது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேற உங்களை தாண்டி வேறு யாராவது யூஸ் பண்ணும் அட்டம் பண்ணால் கூட அது கஷ்டமாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பீப்புள் ஆல்ரெடி பேங்க்ல லாக்கர்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க புரியுது, வீட்டில் வந்து வச்சிருக்கிறது சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு தான் they are having lockers in the bank. ஆனால் அதில் உள்ள ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இமீடியட்டாக கொண்டு போய் அவங்களால பேங்க்ல திருப்பி வைக்க முடியாது. அவங்க ஒரு நாளோ ரெண்டு நாளோ, ஏன்னா ஆஃப்டர் ஆஃபீஸ் ஹவர்ஸோ இல்லை சாட்டர்டே சண்டேஸோ அவங்களால கொண்டு போய் பேங்க்ல வைக்க முடியாது. அவங்க they have to hold அந்த வேல்யூபிள்ஸை வீட்டில் இருக்கும். இன்னும் இன்ட்ரெஸ்டிங் கேஸ்லாம் நடந்துச்சு. இந்த கோவிட் சமயத்தில் சில பேர் வந்து அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பேங்க்ல வச்சிருந்தாங்களே, அவங்க அங்கே போய் அந்த டைம்ல ஆக்சஸ் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட கேட்குறவங்களாம் என்ன கேட்டாங்கன்னா, லாக்கர் வந்து பேங்க்ல இருக்கிறதோட பெருசாக இருக்கணும், டாக்குமெண்ட்ஸும் வைக்கிற அளவுக்கு இருக்கணும்னு சொன்னதுனால தான் இந்த சைஸ்ல நாங்கள் இந்த லாக்கரை ரெடி பண்ணோம். ஸோ இன் ஷார்ட், இது வந்து எல்லாருக்குமான product. Cost of the product is very much affordable. Technology ஹையாக இருந்தாலும் யூசர் ஃப்ரெண்ட்லி, யார் வேணாலும் யூஸ் பண்ண முடியும். உங்களால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். உங்களை தாண்டி வேறு யாரும் யூஸ் பண்ண அட்டம் பண்ணால் கூட உங்களுக்கு அலர்ட் வந்துடும், அதுவும் லெஸ் தென் 30 செகண்ட்ஸில். ஸோ நீங்கள் இங்கே வீட்டில் இருந்து தான் உங்களோட வேல்யூபிள்ஸை சேஃப் கார்ட் பண்ணணும் இல்லை, உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், எங்கே இருந்து வேணாலும் உங்களோட வேல்யூபிள்ஸை நீங்கள் சேஃப் கார்ட் பண்ண முடியும். புதுசாக அவங்களோட ட்ரீம் ஹவுஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்களுக்குலாம் நாங்கள் we are proposing 2 products. என்னன்னா ரெண்டு, ஒன்று வந்து ஸ்மார்ட் லாக்கர், இன்னொன்று வந்து ஸ்மார்ட் டோர் லாக். இந்த ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும்போது அவங்களோட டோர் லாக்கை தாண்டி தான் அவங்க லாக்கருக்கே போகணும், யாராவது இன்கேஸ் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும். ஸோ இது ரெண்டும் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் அது வந்து இம்பாசிபிள் உங்களை தாண்டி வேறு யாரும் ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு.
ஆக்சுவலாக வந்துட்டு விசேஃப்ங்கிற பிராண்ட் வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. கஸ்டமர் ஆகிய மக்களுக்கு ஒரு சின்ன கேள்வி வரும்ல, நான் ஏன் விசேஃப்ல வாங்கணும்? விசேஃப்ல வாங்கணும்னாலுமே அதுக்கு காம்படிஷனாக நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய நல்ல வெல் நோன் பிராண்ட்ஸ் இருக்குது. அந்த பிராண்ட்ஸ்ல நான் வாங்காமல் விசேஃப்ல வாங்குறதுக்கான ரீசன் என்னவா சார் இருக்கும்? அது வந்து எந்த விதத்தில் தனித்துவமாக தெரியுது?
மார்க்கெட்டில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டையும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கான ப்ராடக்ட், ஸ்ட்ராங்கான லாக்கருங்கிறது மட்டும்தான் அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. எந்த ப்ராடக்ட்டுமே எவ்வளோ ஸ்மார்ட்டுங்கிறத அவங்க அட்வர்டைஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே ஸ்மார்ட் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு டிஜிட்டல் கீபேடில் உங்களை தாண்டி வேறு யார் போய் பாஸ்வேர்டு போட்டாலும் அது ஓப்பன் பண்ணும். உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை இன்னொருத்தவங்களால் டூப்ளிகேட் பண்ண முடிஞ்சு அதையும் கொண்டு போய் அவங்க அதில் வச்சாங்கன்னா அதுவும் ஓப்பன் ஆகும். ஸோ எந்த ப்ராடக்ட்டுமே மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து it's not a smart locker. அதில் தான் நாங்கள் we are entirely different. எங்களோடது நீங்கள் இந்த லாக்கர், உங்களோட ஃபோன் மூணுமே ஒரே இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த லாக்கர் ஓப்பன் ஆகும். இது அவ்வளோ ஒரு ஸ்மார்ட்டான ப்ராடக்ட். உங்களை தாண்டி வேறு யாரும் ஓப்பனே பண்ண முடியாது. அதுதான் எங்களுக்கும் மற்றவங்களுக்குமான பெரிய டிஃப்ரென்சியேஷன். இந்த ப்ராடக்டை இதுக்குள்ளே வைக்கிற பொருளை உங்களை தாண்டி வேறு யாராலும் ஓப்பன் பண்ண முடியாது. வேற அந்த ப்ராடக்ட்லலாம் நீங்கள் வந்து அவங்களோட பாஸ்வேர்டோ இல்லை ஃபிங்கர் பிரிண்டோ கிடச்சிச்சின்னா ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் லாக்கரோ இல்லை பீரோவோ கபோர்டோ எதை வாங்கணும்னாலும் இல்லை, ஏன்னா இது உங்களோட லைஃப் டைம் சேவிங்ஸை நீங்கள் வைக்க போகிற இடம். இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி நான் மீட் பண்ண பர்சன் மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு லாக்கரோ வேறு எந்த பொருளோ உங்களோட லைஃப் டைம் சேவிங்ஸ் வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வாங்குறீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு மட்டும் பார்க்காம அது எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குங்கிறதையும் பாருங்கள். உங்களை தாண்டி வேறு யாருக்கும் ஆக்சஸ் அலோவ் பண்ணாமல் இருக்காங்கிறத பாருங்கள். அந்த கீயை ஈஸியாக டூப்ளிகேட் பண்ண முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் செக் பண்ணுங்கள். இது எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக விசேஃபில் நாங்கள் டெவலப் பண்ணும்போது இதோட ஒவ்வொரு செக் பாயிண்ட்டையும் வெரிஃபை பண்ணி நாங்கள் இந்த ப்ராடக்ட் பண்ணோம். இது வந்து இதோட யூசரை தாண்டி வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, இது ஸ்மார்ட்டாக இருக்கணும், யூசருக்கு மட்டும்தான் ஆக்சஸ் கொடுக்கணும், வேறு யாராவது அட்டம் பண்ணாலே கால் போகணும், இதோட கீஸை ஈஸியாக டூப்ளிகேட் பண்ணக்கூடாது, ஈஸியாக டூப்ளிகேட் பண்ணாலும் இதை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் we made VSAFE. உங்களுக்கே தெரியும், நம்மளை சுற்றி எல்லாமே ஸ்மார்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம அனலாக் வாட்ச் போட்டிருந்தோம், இப்போ எல்லாருமே ஸ்மார்ட் வாட்சுக்கு மாறிட்டோம். ஈவன் நம்ம வீட்டில் இருக்க டிவி என்டர்டைன்மெண்ட் டிவைஸ் அது கூட ஸ்மார்ட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளில் இந்த கிளாஸ் கூட ஆப்ளிகேஷன் போட்டு எல்லாருமே ஸ்மார்ட் ஆக போகிறோம். நான் லைஃப் டைம் சம்பாரித்து சேர்த்து வைக்கிற இடம் மட்டும் இன்னும் ஸ்மார்ட் ஆகலை. அதனால தான் இவ்வளோ தெஃப்ட் கேசஸ் நடக்குது. ஸோ அந்த அட்டம்ப்டை தெஃப்ட் கேசஸை குறைக்கிறதுக்கான ஒரு அட்டம்ப்ட் தான் VSAFE. நாங்கள் ரைட் now ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. ஒன்று வந்து லாக்கர், அனதர் டோர் லாக். இது ரெண்டும் ஒருத்தவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா எப்படி ஆப்பிள் எக்கோ சிஸ்டம் ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் கதவு பூட்டிட்டு போனீங்கன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஓகே நீங்கள் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட லாக்கர் வந்து சேஃப் மோடுக்கு போயிடும். அந்த சேஃப் மோடில் இருக்கும்போது ஒரு சின்ன வைப்ரேஷன் இருந்தால் கூட உங்களுக்கு கால் வந்துடும். ஒரு 50 lakhs spend பண்ணி ஒரு வீடு கட்டும்போது நம்ம வந்து என்னென்னலாம் பிளான் பண்ணுறோம், நமக்கு பெட்ரூம் இங்கே இருக்கணும், ஸ்டடி ரூம் இங்கே இருக்கணும், பூஜா ரூம் இங்கே இருக்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணுறோம். பட் நம்ம இன்னும் இந்தியன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு போர்ஷன் ஆஃப் the wealth வந்து வீட்டில் தான் வைக்கிறோம். அதை எங்கே வைப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளேஸை வந்து நம்ம இன்னும் டிசைனே பண்ணுறதில்ல. ஸோ அதை பிளான் பண்ணோம்னா நம்மளோட லைஃப் டைம் சேவிங்ஸும் வேல்யூபிள்ஸும் நம்ம வீட்லேயே சேஃப் கார்டு ஈஸியாக பண்ண முடியும். அதுக்கான ப்ராடக்ட் தான் VSAFE. So உங்களுக்கு யாருக்காவது இதை வாங்கணும் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட வெப்சைட் இருக்குது, www.thevsafe.com. அதில் போயிட்டீங்கன்னா டெமோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த நீங்கள் டெமோ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வேணும்னாலும் இந்த ப்ராடக்ட்டோட ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவோம். இன்கேஸ் உங்களுக்கு நேராக பர்சனலாக உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் உங்கள் அட்ரஸை ஃபில் பண்ணாலோ இல்லை எங்களோட WhatsApp நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலோ ஒரு ப்ராடக்ட்டை டெமோவுக்கு உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் ஒரு 2 days அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு if you are okay நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டோட எல்லா ஃபீச்சர்ஸும் நாங்கள் ஓப்பனாக வெளில சொல்ல முடியாது. ரீசன் என்னென்னா எல்லாத்தையும் வெளில சொல்லிட்டா it's open secret ஆகிடும். இதில் நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதை வாங்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் we are explaining everything. அதனால தான் இந்த டெமோ கான்செப்ட். உங்களுக்கு இன்கேஸ் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னா நீங்கள் ஆன்லைனில் உங்களோட அவைலபிலிட்டி சொன்னீங்கன்னா நான் எங்கள் டீம் வந்து இதை டெமோ பண்ணுவாங்க. ஆர் நீங்கள் வந்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா டீம் வந்து உங்களுக்கு இது ரிலவெண்ட்டான உங்களோட கொஷின்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா வீடியோஸ் இல்லை வேறு என்னென்ன செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வெரி ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதை பார்க்கும்போது இது ஒரு லாக்கரானே தெரியாது. ஏன்னா இதில் எல்லா லாக்கர்லையும் யூஸ்வலாக ஒரு ஹேண்டில் இருக்கும், ஒரு கீபேடுக்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணுறதுக்கான இருக்கும், இல்லை ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும். இதில் எதுவுமே இருக்காது. இந்த லாக்கரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் மொபைல், இந்த லாக்கர் மூணும் ஒரே இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த லாக்கரை ஓப்பன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த லாக்கருக்கு நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் ரிஜிஸ்டர்டு மொபைல்லேருந்து ப்ரூஃப் பண்ணணும் நான் தான் இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும்னா இதுவும் இதுவும் கம்யூனிகேட் பண்ணிக்கும், இந்த லாக்கர் இந்த மொபைலும் ரிஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு பாஸ்வேர்டு போட்டால் மட்டும்தான் இது ஓப்பன் ஆகும், வேறு எப்படியும் ஓப்பன் ஆகாது. ஸோ இப்போ நான் பாஸ்வேர்டு போடுறேன், லாக்கர் தானாக ஓப்பன் ஆகிடும். ஸோ இது வந்து 45 லிட்டர் கெப்பாசிட்டி. க்ளோஸ் வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம எப்படி ஃப்ரிட்ஜ் டோரை க்ளோஸ் பண்ணுவோமோ அது மாதிரி இது நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஒரு பீப் சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கை எடுத்துடலாம். இதை தாண்டி இதை நீங்கள் எப்படி அட்டம் பண்ணாலும் உங்களுக்கு கால் வரும். Let's say நான் இதை நவுத்து இருக்கிற பொசிஷன்லேருந்து கொஞ்சம் நவுத்த ட்ரை பண்ணுறேன், I will get a call. இல்லை இதை அடிக்கிறேன், இதை உடைக்கிறேன், எப்படினாலுமே எனக்கு கால்ஸ் வந்துடும். இல்லை இதை தாண்டி உங்களுக்கு மெக்கானிக்கல் கீ இருக்குது, அந்த மெக்கானிக்கல் கீயை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மெக்கானிக்கல் கீ கொடுப்போம். அந்த கீயை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டூப்ளிகேட் பண்ண முடியாது. அப்படியே அவங்க டூப்ளிகேட் பண்ணாலும் அவங்களால இந்த கீ எடுத்து இதில் இன்சர்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. இந்த பாஸ்வேர்டும் தெரிஞ்சால் தான் அவங்களால அந்த கீ ஹோலே ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் என்ன இதை வந்து இது பாஸ்வேர்டு தெரியலனா இதை என்னால் ஓப்பனே பண்ண முடியாது. இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது, அந்த பாஸ்வேர்டை நான் செட் பண்ணுறேன். அப்போ தான் நீங்கள் கீ ஹோலே கீயை இன்சர்ட் பண்ண முடியும். இது டோர் லாக். இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ கீபேட் இருக்குது, கீபேட் வச்சு ஓப்பன் பண்ண முடியும். கார்டும் இருக்குது. இல்லை உங்கள் மொபைல் ஃபோனை வச்சுமே நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். இது ரெண்டும் ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த ரூம் வந்து சேஃப் ரூம். ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நீங்கள் வெளியில் போகும்போது இதை ஐடென்டிஃபை பண்ணிவிடும், ஓகே நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன வைப்ரேஷன் வந்தாலும் உங்களுக்கு கால்ஸ் வந்துடும்.
சார், விசேஃபோட எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இன்டர்வியூ வந்துட்டு உங்கள்கிட்ட பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
விசேஃப் பற்றியான எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டது சந்தோஷம். மக்களுக்கு இதை பற்றியான தெரியப்படுத்துனதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.